ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஜனவரி முதல் பார்த்தீங்கன்னாக்கா இந்த புத்தாண்டு முன்னிட்டு RBI, Reserve Bank of India வந்து பார்த்தீங்கன்னாக்கா பல்வேறு அப்டேட்டுகள் வந்து பேங்க் சைட்லேருந்து வெளியிட்டு வராங்க. அதில் முக்கியமானது கூகுள் பே, ஃபோன்பே, UPI transaction சொல்லுவாங்க. அதில் ஒரு முக்கியமான அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அது என்னென்னா, இன்டர்நெட் இல்லாமல் உங்கள் மொபைல் ஃபோன் மூலமாக பணம் 10,000 வரைக்கும் அனுப்ப முடியும்னு சொல்லியிருக்காங்க. அது எப்படி அனுப்பலாம், என்ன ப்ரொசீஜர் என்றதை ஃபுல் டீட்டெயில்டாக பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து பார்த்தீங்கன்னாக்கா நோ இன்டர்நெட் சென்ட் மணின்னு சொல்லிட்டு ஒரு ஹேஷ்டேக்கோட கொடுத்துருக்காங்க. இன்டர்நெட் இல்லாமல் IVR method, ஒரு ஃபோன் கால் மூலமாக உங்கள் UPI transaction பண்ண முடியும். அதுக்கான ஃபோன் நம்பர், ஹெல்ப்லைன் நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பர் கால் பண்ணி அவங்க கேட்குற இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ண முடியும், அதாவது பணம் செலுத்த முடியும். அது வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெறும் 5,000 ரூபாய் மட்டும்தான் இருந்தது. இந்த ஜனவரி 1 முதல் பார்த்தீங்கன்னாக்கா 10,000 ரூபாய் வரைக்கும் நீங்கள் மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். ஒரு உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கு, உங்களுக்கு தெரிஞ்ச மொபைல் நம்பருக்கு ஒரு 10,000 ரூபாய் வரைக்கும் இன்ஸ்டண்ட்டாக ஃபோன் கால் மூலமாகவே நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். அது எப்படி என்றது தான் இந்த வீடியோ ஃபுல் டீட்டெயில்டாக பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த நம்பர் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் லிங்க்லேயே கொடுக்குறேன். இந்த நம்பருக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் டயல் பண்ணுங்கள். IVR மெத்தடில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கான number.
Voice. For English, press 1. Hindi के लिए 2 दबाएं। Your preferred language has been set as English. Now you can transfer money to anybody, recharge your mobile or check your account balance in this call in a simple manner. Press 1 to transfer money. Press 2 to check your account balance. Press 3 to do a mobile recharge. Press hash to manage your account. To start using the service, you need to set up your account and register for UPI. To confirm and set up your account, press 1. To go back, press star. Please speak your bank name you want to use for the service after the beep.
இந்த பீப் சவுண்டுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட பேங்க் நேம் கிளியராக சொல்லுங்கள். பேங்க் நேம் சொன்னதுக்கப்புறம் ரெஜிஸ்டர் பண்ணணும்.
You want to set up bank account ending with 63 in the name of Nandkumar. Press 1 to confirm. Press 2 to choose. Please wait while I configure your UPI account. Great, your UPI account is created. It seems your UPI PIN is already set for this bank account. Press 1 to continue with transaction. Press 2 if you want to reset your UPI PIN.
For send money using mobile number, press 1. For send money using account number, press 2. Press star to go to main menu. Please enter the 10-digit mobile number of the person you want to send money to.
யாருக்கு பணம் அனுப்புகிறீங்களோ அந்த 10 டிஜிட் மொபைல் நம்பரை டைப் பண்ணுங்கள். அதை டைப் பண்ணதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அவங்க நேம் சொல்லும்.
Enter the amount you want to transfer.
எவ்வளோ அமௌண்ட்டு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறீங்க என்பதை கேட்கும். நீங்கள் அமௌண்ட்டை வந்து டைப் பண்ணுங்கள். ஒரு 1000மோ 2000மோ இல்லை 10,000 வரைக்கும் சென்ட் பண்ணலாம்.
You are transferring 10 rupees to.
First சாம்பிளுக்காக என்னோடய personal நம்பருக்கே இன்னொரு நம்பருக்கு ஜிபே பண்ண வெறும் 10 ருபீஸ் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன்.
Enter the 4-digit UPI PIN of your account ending with 3.
10 rupees Transfer பண்ணதுக்கான message வந்திருக்கும். வெயிட் பண்ணுங்கள், காட்டுறேன்.
Great. Your transaction is successful. An SMS with transaction details is sent to your mobile number. Press 1 to do another transaction. Press 2 to disconnect. Press star to go to main menu.
இதான் மெத்தடு. IVR மெத்தடில் நான் மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்னோடய ஃபோன் நம்பருக்கே இன்னொரு ஃபோன் நம்பருக்கு ஒரு 10 ருபீஸ் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணால் UPI டிரான்சாக்ஷனில். இது வந்து கூகுள் பே, ஃபோன்பேயில் நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் UPI transaction create பண்ணியிருந்தீங்கன்னாக்கா ஈஸியாக உங்களுக்கு இருக்கும். அப்படி இல்லை நீங்களே இதில் க்ரியேட் பண்ணி அனுப்ப முடியும். பின் நம்பர் ஜென்ரேட் பண்ணி நீங்களே க்ரியேட் பண்ணி அனுப்ப முடியுன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து ஆல்ரெடி இது 2023லேயே கொடுத்துட்டாங்க. இதை வந்து இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா 5000மாக இருந்ததை 10,000 வரைக்கும் மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். வித்தவுட் Internet மூலமாக உங்களோட தெரிஞ்சவங்களுக்கு 10,000 வரைக்கும் மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலான்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த ஜனவரி முதல் இந்த புதிய அமலுக்கு வந்திருக்கு. அந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். இது பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்களுக்கு இல்லைனாலும் மற்றவங்களுக்கு யூஸ் ஆகும்னு நினச்சின்னா ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.